தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். இங்க பாருங்க, கொடி பறக்குது.
எடப்பாடி ஐயர் வந்து இந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது ஏற்கனவே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எங்களோட பெரிய அணி வந்து வரப்போகுது அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. அது இல்லாம வந்து இப்ப சமீபத்துல போன் பேசினாதான் சொல்லிட்டு இருக்காங்க, செய்தியில இருக்கட்டும் நியூஸ்லயா இருக்கட்டும் எல்லாத்துலயும் ஊடகத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி உண்மையாலுமே போன் பேசியிருந்தா அவர் என்ன சொல்லியிருப்பாரு? ஒருவேளை ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வருஷம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரா? இல்ல நான் ஏன்னா ஒரு கட்சியில வந்து அவர் தாங்க முதலமைச்சர் இதே வந்து அவங்க கட்சிக்கு கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது அவரு தாங்க முதலமைச்சரா இருப்பாரு. அப்படிங்கும்போது இந்த vijay ஒத்துக்கொண்டாரா? ஏற்கனவே ஒருத்தருக்க சீமான் அப்படிதான் தம்பி வராரு தம்பி வராரு, நான் தான் முதலமைச்சர், தம்பி துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. விஜய்க்கு அது ஒத்து வரல, vijay பிடிக்க இல்ல. ஆனா vijay வச்சுட்டு சீமான் வர மாதிரி இருக்கிற ஒழிஞ்சு சீமானை வச்சு vijay வர மாதிரி கிடையாதுங்க. சீமான் விஜய்க்கான ஆதரவு வந்து என்னமோ இவங்க கொடுக்குற மாதிரி கிடையாது, மக்களோட சப்போர்ட் எல்லாம் விஜய்க்கு தான் இருக்கு. அப்படிங்கும் போது vijay தான் வந்து இவங்களை வந்து வேணும்னா சைட்ல வச்சுக்கணுமே ஒழிஞ்சு vijay போய் இவங்க கூட போய் நிக்க கூடாது. இல்ல, அது அவருக்கே தெரியும், அவரோட பலம் என்னங்கிறது அவருக்கே தெரியும். அப்படி தெரிஞ்சும் கூட இந்த மாதிரி எல்லாம் இவங்கெல்லாம் வந்து கூட்டணியில வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னு தெரியல. ஒருவேளை கூட்டணியில வந்து இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஓட்டு குறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி போயிருக்காரா இல்ல என்னன்னு தெரியல. ஆனா உண்மையா சொல்ல போனா அவருக்கு சேர்ந்த கூட்டமா இருக்கட்டும், அவருக்கு சேர்ந்த மக்களா இருக்கட்டும், வேற யாருக்கும் சேர்ந்தது கிடையாது. இப்ப ரீசெண்டா இருக்க அரசியல்ல அவர் தனி ஒரு ஆளா நிக்கிறாரு மரமா, அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஆளு. ஆனா அந்த ஆளு வந்து இப்ப எடப்பாடி ஐயா வந்து எங்க கூட்டணியில வந்து vijay வருவாருங்கிற அளவுக்கு உறுதி சொல்றாங்க, பிள்ளையார் சொல்லி போட்டோ வச்சுன்னு சொல்றாரு. எனக்கு என்னன்னு தெரியல, மக்களோட மனசுல என்ன இருக்குது? மக்களே, நீங்க வந்து விஜயமும் எடப்பாடி ஐயாவும் ஒண்ணு சேர்ந்தா நல்லா இருக்குமா? இல்ல வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வருஷம் பண்ணா நல்லா இருக்குமா? இல்ல vijay சாலிடா ஒரு ஆளா நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு சொல்றதும் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வந்து அடுத்த வீடியோ இதோட பார்ட் என்னன்னா, யாருக்கு அதிக வாக்கு சதவீதம் இருக்கு அப்படின்னு நம்ம வீடியோ போட்டுடலாம். அதுக்கான ஆதரவு நீங்க தான் கொடுக்கணும். நம்ம நியூஸ் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி இந்த பாருங்க, இப்ப ரீசெண்டா நடந்துட்டு இருக்குது, கரூருக்கு திருப்பி வராரு அப்படிங்கும் போது vijay எடப்பாடியே அதுக்கு ஆதரிச்சுட்டு இருக்காரு. ஆனா vijay வந்து எடப்பாடியை எதிர்த்துட்டு இருக்காரு. அது என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு அரசியலோட பாலிடிக்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் எதிர்க்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டுறாங்க, என்னங்கிறது தெரியல. ஆனா இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா சாலிடா சிஎம் ஆகலாம். அப்படி சேரலைனாலும் விஜய்க்கான ஆதரவு கம்மி தான்.